Hello guys, welcome Homemaker Zone. இன்றைக்கி ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நார்மல் மிஷினில் எப்படி எம்ப்ராய்டரி மிஷினை கன்வெர்ட் பண்ணுறதுங்கிறத சில வீடியோஸ் வந்து நான் பார்த்தேன் ரீசெண்டாக. ஸோ நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு வந்து கிளாத் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஆரியோட ஸ்டாண்டில் வந்து கிளாத் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுமோ அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சும்மா ஸ்டார்ட் பண்ணுறதால ஆர்டின் வந்து போட்டிருந்தேன். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அது மேலே இருக்க பிளேட்டை வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டாங்க. நானும் ரிமூவ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபைனல் வரைக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து அந்த கைடையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து ரிமூவ் பண்ணும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு சீரியஸாகவே. ஒரு வேளை ஸ்டிச்சிங் பண்ணும்போது மிஷின் ஏதாவது ப்ராப்ளம் ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு. ஸோ ஒவ்வொன்றா ரிமூவ் பண்ணிக்கலாம். கடைசியாக வந்துட்டு அந்த டீத்தும் வந்து ரிமூவ் பண்ணியிருந்தாங்க. அது தேவையில்லை, கிளாத்தை வந்து நம்மளே தான் பிடிச்சி வந்து நகர்த்தணும் எம்ப்ராய்டரியில். நான் பார்த்த வீடியோவில் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ அந்த டீத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த பிளேட்டை மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணியிருந்தேன்னா, நான் ஜரி எடுத்து கீழே பாபினில் வந்து ஜரி த்ரெட் கொடுத்து ஜாயின் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். மேலே வந்து நார்மல் த்ரெட்டும் கீழே வந்து ஜரி த்ரெட்டும் கொடுத்துருந்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு அந்த எல்லோ கலர் மாதிரி இருக்க கிளாத்து அதில் தனியாக தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காகவும் ஸ்ட்ராங்காக இருக்கும், நார்மல் த்ரெட் எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியல. ஸோ ட்ரை பண்ணும்போது ஸ்ட்ராங்காக இருக்கட்டும்னு இந்த ஜரி த்ரெட் எடுத்தேன். நல்லபடியாக அந்த நூல் வந்து மேலே வந்துருச்சு. கொஞ்சம் சேஞ்ச் பண்ணதால் வருமோ வராதோ ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் ஆயிருக்குமோன்னு ஒரு பயம் இருந்துச்சு. இதுக்குள்ளே வந்து நான் விட்டுட்டு ஸ்டார்டிங்கில் ஒரே ஒரு லைன் மட்டும் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருந்தேன். அந்த லைன் மட்டும் எனக்கு ஓரளவுக்கு நல்லா தான் வந்த மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் கொஞ்சம் மிஷின் வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணால் நூல் வந்து அறுபடுது. Because எந்த ஒரு பிடிப்புமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து மேலேயே அப்படியே ஸ்டிச் பண்ணியிருந்தேன். பார்த்தா ஸ்டிச்சிங் வந்து உள்ளே போய் நூல் எடுக்கலை. அதை வந்து அந்த மிஷினோட ஃபிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அமுத்தி பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ எனக்கு ஒரே ஒரு லைன் தான் வந்ததால் நெக்ஸ்ட் வந்து ஜரி த்ரெட்டே மேலேயும் போட்டுட்டேன். எனக்கு வந்து ரெண்டுமே ஜரி த்ரெட்டாக இருந்தால் கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக ஸ்டிச்சஸ் தெரியும் அப்படிங்கிறதுக்காக மேலேயுமே ஜரி த்ரெட் போட்டுட்டேன், கீழேயுமே ஜரி த்ரெட் போட்டுட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஹார்டினில் வந்து எனக்கு ஷேப் எப்படி வந்து எம்ப்ராய்டரியில் ட்ரை பண்ணுறதுன்னு தெரியாமல் போட்டுட்டேன். ஸோ வந்து இப்போ சேஞ்ச் பண்ணிவிட்டு எம் மாதிரி ஃபஸ்ட்டு போடுறோம். ஸோ டபுளாக போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து எம்ப்ராய்டரி ட்ரை பண்ணுவோன்னு சொல்லி ட்ரை பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி ரியலாகவே நல்லா வந்துருந்துச்சு. பட் எனக்கு வந்து அந்த எம்ப்ராய்டரி மூவ் பண்ண தெரியல. அந்த கீழே வச்சுருக்கிறத வந்து நம்ம தான் அந்த எம்ப்ராய்டரி கிளாத்தை வந்து நம்ம தான் வந்து நல்லா மூவ் பண்ணணும் ஸ்டிச்சிங்க்கு ஏற்ற மாதிரி. அந்த மூவ் பண்ணுறது வந்து எனக்கு வரலை. Because ஒரு வேளை போக போக ட்ரைன் பண்ணால் வந்து கண்டிப்பாக வரலாம். ஸ்டிச்சஸ் ஆனால் நல்லா வந்துருந்துச்சு. எனக்கு அதை மூவ் பண்ணுறது வந்து ப்ராப்ளமாக இருந்துச்சு. மேபி இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணும் போது இது நல்லாவே வரும், ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு தோணுது. இதுக்காக வந்து எல்லாத்தையும் டிஸ்மேண்டல் பண்ணி ட்ரை பண்ணதில் திரும்ப வந்து பயந்துட்டேன். பரவாயில்ல, மிஷினுக்கு எதுவுமே ஆகலை, நல்லா தான் வருது. நான் ட்ரை பண்ணது ஓகே, பட் எனக்கு எம்ப்ராய்டரி வந்து ஃபர்ஸ்ட் வரல. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.